எல்லாருக்கும் வணக்கம் ஜனாதிபதி அவர்களில் முப்படைகளுடைய பொதுமக்கள் காணிகளை முப்படை முப்படைகளும் கைப்பற்றி இருக்கிற பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக செய்வதாக ஆரம்பத்திலே ஜனாதிபதியாக வந்தவுடனே அறிவித்தலை முற்றிருந்தார் அது பல இடங்களிலே நடைபெறவில்லை அதிலே ஒரு விடயம் இந்த பள்ளிமுனை கடற்படையினர் வசம் இருக்கிற பொதுமக்களுடைய காணிகள் சம்பந்தமாகவும் நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருந்தோம் ஜனாதிபதிக்கும் இது சம்பந்தமாக கடிதங்களை அனுப்பியிருந்தோம் ஆனால் இப்பொழுது ஒரு மாற்று நடவடிக்கை நடைபெறப் போவதாக நாங்கள் அறிகிறோம் நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது வருகிற இருபதாம் தேதி இந்த இந்த கடற்படையினுடைய காணிகளை அளவிடப் போவதாக நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது இதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்கப் போவதில்லை மக்கள் நிச்சயமாக போராடுவார்கள் இது சம்பந்தமாக ஜனாதிபதிக்கும் நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம் இந்த நிலைமையை இந்த நிலைமையை மாற்றுவதற்காக அதேபோல இங்கே இருக்கின்ற அபிவிருத்தி குழு தலைவருக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் முறைப்பாடு செய்ய இருக்கிறோம் ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் பள்ளிமனை மக்களுடைய காணிகள் பொதுமக்களுக்கு பயந்தளிக்கப்பட வேண்டும் அவை கடற்படைக்கு அதை அபகரிக்கின்ற செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்லாது மக்கள் போராட்டம் வெடிக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது ஆகவே ஜனாதிபதியிடமும் இது சம்பந்தமாக நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேச இருக்கிறோம் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்பதை நாங்கள் சொல்ல இருக்கிறோம் அவர் அவர் சம்பந்தமாக உள்காட்டு நடவடிக்கை சாணிக்கியம் தான் அதில் உள்காட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார் அது சம்மந்தமாக நாங்கள் அது எங்களுடைய கட்சியின் விருப்பம் எங்களுடைய கட்சி தான் முடிவெடுக்க வேண்டும் ஆகவே வெளியில் இருக்கின்ற ஆறாவது சொல்லி உழுக்காட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற விடயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆனால் என்ன விடயங்கள் என்று ஆராய்ந்து ஒழுக்காட்டு நடவடிக்கை எடுக்கிறதா இல்லையா என்று கட்சிதான் முடிவெடுக்க வேண்டும் என்னை பொறுத்த முடியல நாங்கள் இது சம்பந்தமாக என்னும் இறுதி முடிவுக்கு வரவில்லை ஆனால் எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேரவையோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம் ஆனால் சில சபைகளிலே நாங்கள் தமிழ் கட்சிக்கும் எங்களுடைய ஆதரவுகளை செலுத்தி இருக்கிறோம் அந்த அடிப்படையிலே யாரோடு சேர்ந்தால் ஆட்சி அமைக்க முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு வரைக்கும் தோ தோற்றப்பாட்டுக்கு வரவில்லை யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டிலே மற்ற இடங்களில் வன்னி வடக்கு வடக்கிலே வன்னி கிழக்கிலே மட்டக்கிழப்பு போன்ற பிரதேசங்களிலே பேரவையினுடைய ஆசனங்கள் குறைவாக இருக்கிறபடியால் நாங்கள் அதிலே ஒரு முடிவுக்கு வர முடியாவிட்டாலும் யாழ்ப்பாணத்திலே நான் இருக்கின்றேன் மூன்று நான்கு சபைகளுக்கு மேலே நாங்கள் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது அந்த வகையிலே என்னை பொறுத்தமட்டிலே இத்தனை இத்தனை ஆசன இத்தனை சபைகளை பிடிப்போம் என்பது இப்பொழுது கூற முடியாது இருந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அந்த வகையிலே தமிழக தரப்பு ஆள வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்கிறது அந்த வகையிலே எங்களுடைய செயல்பாடுகள் அமையும் இல்லை இது வந்து தமிழ் சிக்க தான் நீங்கள் கேட்கணும் நாங்கள் அது சம்பந்தமாக செயல்படவில்லை செயல்பட போவதில்லை இதற்கான விளக்கத்தை தமிழசு கட்சி தான் சொல்ல வேண்டும் எங்களை பொறுத்தமல்லே தமிழர்கள் தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் தரப்பு ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான் பிரதானமாக இருக்கின்றபடியால் அந்த முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள மேற்கொள்கின்றோம் எனவே இந்த இபிரிப்பியோடு சேர்ந்து ஆட்சி அமைப்பது சம்பந்தமாக தமிழிசை தான் நீங்கள் கேட்க வேண்டும்